பாதுகாப்பற்ற நானூறு ரயில் கடவைகள் குறித்து அரசாங்கத்தின் தீர்மானம். பேருந்து ரயில் சாரதிகளாக பெண்கள், அரசாங்கத்தின் அதிரடி தீர்மானம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் களமிறங்கும் மொட்டு. ஜப்பான் அரசாங்கத்துடன் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து. நாடளாவிய ரீதியில் நானூறு பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இவ்வாண்டுக்குள் அவை அனைத்தையும் பாதுகாப்பானதாக மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் சபை முதல்வரும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் போது அவர் இதனை தெரிவித்தார். பாதுகாப்பற்ற ரயில் கடவைகளை பாதுகாப்பானதாக மாற்றுவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நல்ல போக்குவரத்தை ஏற்படுத்த அதிக காலம் எடுத்தாலும் மக்களின் உயிரை பாதுகாக்க அவ்வளவு அதிக காலம் எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்றும் அவர் கூறினார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், நமது நாட்டில் பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் அதிகளவில் உள்ளன. இன்றும் கூட அழுத்கம பகுதியில் ஒரு முச்சக்கர வண்டி ஒன்று மோதியுள்ளது. நானூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் நாட்டில் உள்ளன. வரும் மாதத்துக்குள் இலங்கையில் பாதுகாப்பற்றதாக கருதப்படும் அனைத்து ரயில் கடவைகளையும் சாலை பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக பொதுமக்கள் மற்றும் தனியார் துறையின் பங்களிப்புடன் பாதுகாப்பானதாக மாற்றுவோம் என்று நம்புகின்றோம். இது நமது பொறுப்பு. நல்ல போக்குவரத்தை உருவாக்க நேரம் எடுத்தாலும் மக்களின் உயிரை பாதுகாக்க அவ்வளவு நேரம் எடுக்கக்கூடாது என்று அவர் தெரிவித்திருந்தார். இலங்கை போக்குவரத்து சபைக்கும் ரயில் சேவைக்கும் பெண்களை பணியமர்த்துவதற்கு கொள்கை ரீதியான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இன்று நாடாளுமன்ற விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினார். அவர் இது தொடர்பில் தெரிவிக்கையில், நாளை கொண்டாடப்படும் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு இலங்கை போக்குவரத்து சபைக்கும் ரயில் சேவைக்கும் பெண்களை பணியமர்த்துவதற்கு எமது அமைச்சரவை அமைச்சர்கள் தீர்மானித்துள்ளனர். பேருந்து ஓட்டுநர்களாக, ரயில் சாரதிகளாக, பாதுகாவலர்களாக பெண்களை இன்னும் சில நாட்களில் பார்க்க முடியும். அதேபோல் பாடசாலை பேருந்துகளை பெண்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கனவும் உள்ளது என்று அவர் தெரிவித்தார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் எந்த சின்னத்தின் கீழ் போட்டியிடுவது என்பது தொடர்பில் இன்னும் முடிவெடுக்கவில்லை எனவும் பங்காளி கட்சிகளுடன் கலந்துரையாடல் நடாத்தப்பட்டு வருகின்றது எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்துள்ளது. தேர்தலை எதிர்கொள்வதற்கான மொட்டு கட்சியின் ஏற்பாடுகள் தொடர்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசத்திடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மலையகம் உட்பட அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிடும் நிலைப்பாட்டிலேயே எமது கட்சி உள்ளது. மொட்டு சின்னத்தில் களமிறங்கவே எதிர்பார்க்கின்றோம். எனினும் வடக்கு கிழக்கில் சிறு மாற்றம் வரலாம். பங்காளி கட்சிகளுடன் பேச்சு நடாத்தி வருகின்றோம். இவ்விரு மாகாணங்களிலும் சில இடங்களில் மொட்டு சின்னத்தில் வருவோம் எனவும் தெரிவித்திருந்தார்.
கடன் மறுசீரமைப்பின் கீழ் ஜப்பான் அரசாங்கம் மற்றும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்துடன் இலங்கை அரசாங்கம் திருத்தப்பட்ட ஒப்பந்தங்கள் மற்றும் பரிமாற்ற பத்திரங்களில் கைச்சாத்திடும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. நிதியமைச்சில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஜப்பான் தூதுவர் அகியோ இசோமாட்டா மற்றும் நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன, இலங்கை மேற்கொள்ளும் பொருளாதார சீர்திருத்தங்களை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். இந்த சீர்திருத்தங்களை முன்னெடுத்துச் செல்வதன் மூலமே இந்த நாட்டின் பொருளாதாரத்தை நிலையாகவும் வலுவாகவும் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்று அவர் தெரிவித்தார். இலங்கையின் முக்கிய நகரங்களில் உள்ள அஞ்சல் நிலையங்களை சுற்றுலா தலங்களாக மாற்றுவதற்காக அஞ்சல் துறையின் கீழ் ஒரு புதிய திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் நுவரெலியா, கண்டி, கொழும்பு மற்றும் காலி ஆகிய பகுதிகளில் உள்ள அஞ்சல் நிலையங்கள் இதற்காக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அஞ்சல் துறையை லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்ற இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் இதன்போது தெரிவித்திருந்தார்.